ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு சொன்னோம்னா கடுகு தொகையல் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து தேவையான அளவு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் கடுகு எடுத்திருக்கேன், ஒரு 5-6 வரமிளகாய் எடுத்திருக்கேன், கொஞ்சம் திருவுண தேங்காய், அப்புறம் கொஞ்சம் புளி, கொஞ்சம் பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஒரு கடாய் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு எண்ணெய் சூடாகட்டும். ஃபஸ்ட்டு வரமிளகாவை வறுத்து எடுத்துக்கிறோம். ரொம்ப கறிக்கிறாமல் லைட்டாக பொன்னிறமாக எடுத்துக்கணும். அடுத்து நம்ம இந்த புளி எடுத்து வச்சுருக்க புளியை வறுத்து எடுத்துக்கிறோம். இப்போ வறுத்தாச்சு புளியை. அடுத்து நம்ம கடுகு சேர்த்துக்க போகிறோம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இதோடய நம்ம கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறோம். அடுத்து நம்ம இப்போ துருவி வச்சுருக்க தேங்காவை சேர்த்துக்கிறோம். இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 2 நாளைக்கு வச்சுருந்தாலும் டக்குன்னு வீணாக போகாது. இப்போது நம்ம வறுத்து வச்சுருக்க தேங்காய், மிளகாய், புளி எல்லாத்தையும் ஆற விட்ட பிறகு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்க வேண்டியதுதான். கொஞ்சோண்டு தண்ணி தெளித்து அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தொகையல் ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது கூட வந்து நம்ம வந்து தயிர் சாதம், ரச சாதம் எல்லா சாதத்துலேயும் சாப்பிட்லாங்க. வெறும் சாதத்தில், வடித்த சாதத்தில் கூட சூடாக உள்ள சாதத்தில் போட்டு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.